அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. ஏமன் நாட்டில் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை கடைசி நேரத்தில் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்திய அதிகாரிகள் நிமிஷாவை காப்பாற்றுவதற்காக ஏமனுடைய அந்த சிறை நிர்வாகம், வழக்கு விசாரணை அலுவலகத்தோடெல்லாம் தொடர்புல இருந்தாங்க. அது போக மத தலைவர்கள் மூலமாக சில முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய சன்னி முஸ்லீம் தலைவர் காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்துல நேரடியாகவே தலையிட்டு ஏமன்ல இருக்கக்கூடிய சில செல்வாக்கு மிக்க ஷேக்குகளோடு பேசியிருக்காரு. அதுக்கு பிறகுதான் தண்டனை என்பது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியே வெளியானது. இந்த நிலையில தான் காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்துல நடந்தது என்ன என்பது பற்றி விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, அது போக அந்த கொல்லப்பட்ட மஹ்தியுடைய சகோதரர் நிமிஷாவுக்கான மரண தண்டனை விவகாரத்துல அவங்களுடைய குடும்பம் இப்போது என்ன நிலைப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறது பற்றியும் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம். கேரள மாநிலம் கோழிக்கோட்டுல ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட அபுபக்கர் முஸ்லியார் வந்து பேசியிருக்காரு. அப்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மனித உயிரை காப்பாற்ற வேண்டியதுடைய முக்கியத்துவத்தை மனதில் வைத்து கொண்டுதான் nimisha priya வழக்குல தலையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் மத அறிஞர்களுக்கு நான் வேண்டுகோள் கொடுத்தேன். எங்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் அதிகாரிகள் மூலமா அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. அவர் பாதுகாப்பாக விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனைவருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பாதிக்கப்பட்ட மஹ்தி குடும்பத்தினர் இழப்பீடு வாங்கிக்கிட்டு மன்னிக்கிறதுக்கு சம்மதிச்சாங்கன்னா ரத்த பணம் உடனடியாக வழங்கப்படும்னு உறுதி கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. நிமிஷா பிரியாவை காப்பாற்றுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் பற்றியெல்லாம் மத்திய அரசுக்கு நாங்கள் வந்து தொடர்ந்து தகவலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் மட்டும்தான் நான் தலையிட்டேன். பொதுவாகவே மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ல நாங்கள் மதம் அல்லது நம்பிக்கையுடைய அடிப்படையில் எப்பவுமே பாகுபாடு காட்டுறது கிடையாது. இந்து, முஸ்லீம் அல்லது கிறிஸ்துவருங்கிற எந்த பாகுபாடுமே இல்லை. நாங்கள் மனித குலத்துக்காக தான் நிற்கிறோம். தண்டனை வழங்குறதா அல்லது மன்னிப்பு கொடுக்கறதா அப்படிங்கிற அந்த இறுதி முடிவை அந்த நாட்டு அதிகாரிகள் தான் எடுக்கணும். தண்டனை விதிக்கப்பட்ட நபர் தன்னுடைய குடும்பத்தை வந்து தொடர்பு கொள்ள முடியாத நிலையில இருக்காங்க. எனவே இந்த விவகாரத்துல வந்து ஒரு சரியான முடிவு எடுக்கப்படும்னு நான் நம்புறேன். மஹதியுடைய குடும்பத்தினர் கருணை காட்டுறதுக்கும் ரத்த பணத்தை வந்து ஏற்றுக்கொள்வதற்கும் பரிசீலிப்பாங்கன்னு நான் நம்புறேன். அதன் மூலமா நிமிஷா பிரியாவுடைய பாதுகாப்பான விடுதலைக்கு வழிவகுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக மஹ்தி குடும்பத்தினரை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்கும்போது அதற்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இது ரெண்டு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு ஒன்றும் கிடையாது, இயல்பாகவே இதற்கு அதிக நேரம் எடுத்துக்கும், அது போக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்க வேண்டி இருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஆக நிமிஷா பிரியாவோட தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தண்டனை ரத்து செய்யப்படலை. பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கால அவகாசம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில தான் ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னா, நிமிஷாவால கொல்லப்பட்ட தலால் அப்து மஹ்தியோட குடும்பம் இறங்கி வர்ற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. தலால் அப்து மஹ்தியோடைய குடும்பம் இஸ்லாமிய சட்டத்தின்படி காட்ஸ் லா என் கேசஸின் படி கொலை குற்றத்துக்கான தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா கொல்லப்பட்ட அந்த தலால் அப்து மஹ்தியுடைய சகோதரர் அப்துல் ஃபட்டா மஹதி தங்களுடைய குடும்பத்தினருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத பற்றி பிபிசி அரபிக் அந்த சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். அவர் சொல்றது என்னன்னா, மஹ்தி பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு தொந்தரவு கொடுத்தாரு அப்படின்னு நிமிஷா சொல்றது எல்லாமே பொய், துரோகம் செய்தார்னு வேற நிமிஷா சொல்லியிருக்காங்க. ஏமன் கோர்ட்ல நிமிஷா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதையுமே வந்து முன்வைக்கல. மஹ்தி உடல் ரீதியா கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிறது எல்லாமே வதந்திகள் தான். நிமிஷா தலால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இயல்பான உறவு இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கிளினிக்கை நடத்துறதுக்கான ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை வந்து முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் வரைக்குமே அந்த திருமண உறவுல தான் அவங்க இருந்தாங்க. நிமிஷா தலால் மஹதியை கொன்னு உடலை துண்டித்து ஒரு தண்ணீர் தொட்டியில போட்டு மறைச்சு வச்சிருந்தாங்க. ஆக எந்த காரணத்தை கொண்டும் இதை வந்து நாங்கள் மன்னிக்கவே மாட்டோம். எங்களுடைய குடும்பத்தினர் மிகுந்த மனவேதனைக்கு வந்து ஆளாகி இருக்காங்க. அதனால இஸ்லாமிய சட்டத்தின்படி கியாசஸின் படி கொன்றதற்காக அவரை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த கொல்லப்பட்ட மஹ்தியுடைய சகோதரர். ஏமன் நாடு பின்பற்றக்கூடிய அந்த இஸ்லாமிய ஷரியா சட்டத்தின்படியான அந்த இரத்த பணம் கொடுக்கறது வாங்குறது பத்தி நாங்க யோசிக்கவே இல்லை அப்படின்னும் அதுல விருப்பமும் இல்லை அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. மரண தண்டனையை விட குறைந்த எந்த ஒரு தண்டனையையும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு வேற சொல்லியிருக்காரு அப்துல் ஃபட்டா மஹதி. தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இதை நாங்கள் ஒரு துளியும் கூட எதிர்பார்க்கல. இருந்தாலும் கடவுளுடைய நீதியை வந்து நிலைநாட்டணும். தண்டனை கண்டிப்பா நிறைவேற்றப்பட வேண்டும். தண்டனையை தள்ளி வைக்கிறது எங்களை ஒருபோதும் எங்களுடைய முயற்சியிலிருந்து நிறுத்தாது.
எந்த அழுத்தமும் எங்களை வந்து அசைக்க முடியாது, ரத்த பணத்தை நாங்கள் வாங்க மாட்டோம், கியாசஸ் கண்டிப்பாக வரும், அது நடக்கும், கடவுளுடைய உதவியால் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏமனோட அந்த இஸ்லாமிக் லீகல் சிஸ்டத்தில் இருக்கிற பிரின்சிபல் ஆஃப் கியாசஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, கொலை செய்யப்பட்டதுக்காக பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினருக்கு அந்த கொலை செய்தவங்களை பழி வாங்கக்கூடிய உரிமை அப்படிங்கிறது இருக்கு. அப்படின்னா கொலை செய்தாலே அவங்களுக்கு மரண தண்டனை தான், பழிக்கு பழி வாங்கிறது தான் அந்த கொள்கை அப்படின்னே சொல்லலாம். ஷரியா சட்டத்தை பின்பற்றக்கூடிய அனைத்து நாடுகளுமே வந்து இதை பின்பற்றிட்டு இருக்காங்க. Saudi Arabia, Iran, Pakistan, Sudan, Yemen, இப்போ தாலிபான் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆப்கானிஸ்தானில் இந்த விதிகள் எல்லாம் பின்பற்றப்படுது. அது போக நைஜீரியாவோட சில இடங்களில் கூட இதை பின்பற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் கூட அதில் சட்ட ரீதியாக சில மேல்முறையீடுகள் எல்லாம் செய்யும் போது கூட அதை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஏமன்ல nimisha priya வழக்கை கையாளக்கூடிய சாமுவேல் ஜெரோம் இதை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போது வரைக்கும் எல்லாம் பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டதா பொருள் கிடையாது. நிமிஷாவுடைய மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்படுவது ஜஸ்ட் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து நாங்கள் என்ன வருதுங்கிறத நாங்கள் சீக்கிரமாகவே சொல்கிறோம். மஹ்தியோடைய குடும்பத்தினர் இதுவரைக்கும் மன்னிப்பு அப்படிங்கிறத கொடுக்கவே இல்லை. அவங்க மன்னிப்பு வழங்கினால் மட்டும்தான் மரண தண்டனை ரத்து செய்யப்படும். மரண தண்டனையை ஒத்தி வைக்கிறது மட்டுமே இப்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி. இது மன்னிப்பு பெறுவதற்காக மஹ்தி குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நேரத்தை வாங்கி கொடுத்திருக்கு அப்படின்னு வந்து பேசியிருக்காரு சாமுவேல் ஜெரோம். மொத்தத்தில் நிமிஷா கேஸை பொறுத்த வரைக்கும் அனைத்தையும் தாண்டி மன்னிப்பு கொடுக்கலாம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுக்காக நம்ம இந்தியன் அஃபீஷியல்ஸ் ஏமன் அத்தாரிட்டிஸ் கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு புறம் மிகவும் முக்கியமாக கிராண்ட் முஃப்தி ஏபி அபுபக்கர் முஸ்லியார் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய மத தலைவர்கள் மூலமாக கொல்லப்பட்டவங்களுடைய குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆக அவங்கெல்லாம் பேசி எப்படியாவது அந்த குடும்பத்தினர் மனமிறங்கி வந்தாங்கன்னா மட்டும்தான் நிமிஷாவுக்கு வந்து மரண தண்டனை அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்படும். அவங்க மனம் இறங்கி வருவாங்களா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Subscribe to oneindia and never miss an update.